எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதம் எத்தகைய மாற்றங்களை வாழ்க்கையில கொடுக்க போகுது, இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில சாதகமா இருக்கு, இதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்கு. அது இல்லாமல் குறிப்பாக சில கிரக சேர்க்கைகளால ஒரு சில மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுது, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அனுஷ நட்சத்திரம் விருச்சிகத்துல ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அனுஷனோட அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சனி பகவான் தான். சனியுடைய நிலை எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக இந்த மாதத்துல சனி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்கரம் பெற்ற அமைப்புல இருக்கார். சரிங்களா? குறிப்பாக ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சனி வந்து வக்கரம் பெறார். ஐந்தாம் இடத்துல சனி வந்து வக்கரம் பெறது நல்லதுன்னா நல்லதுதான். குழந்தைகள் சார்ந்த வழியில, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த இயக்கங்கள் தீரும். அவரோட எதிர்காலத்தில் நினைச்சு உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் தற்போது விலகும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த இது நாள் வரைக்கும் அந்த பூர்வீகத்துல இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், தகராறுகள் சார்ந்த விஷயங்கள் தற்போது சரியாகும். பிள்ளைகளால், குழந்தைகளால் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு உயரத்துக்கு அவங்க போவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பூர்வீக, நான் சொன்ன மாதிரி பூர்வீகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். ஒரு தெளிவு கிடைக்கும். எண்ணங்கள் தெளிவாகும். யோசனைகள் எதிலுமே ஒரு அகல, அதாவது அகல ஓடுறதோட ஆழ ஓடணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டீப்பா யோசிச்சு அதன் பிறகு ஒரு காரியத்துல இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, சுக்கிரன் வந்து ராசியை பார்க்கறது சிறப்புங்க. சரிங்களா? அதாவது ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பலத்தோட அமர்ந்து ராசியை பார்க்கறது ஒரு தெளிவை கொடுக்கும். ஏன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறது சிறப்பு கிடையாது. செவ்வாய் கேது சேர்க்கை வந்து குழப்பத்தை தான் கொடுக்கும். அந்த குழப்பத்தை சுக்கிரன் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்க சுயமா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது தவறாக தான் போகும். உங்க மனைவி அல்லது கணவன் கிட்ட ஒரு சொல்யூஷன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது சரியா வரும். கரெக்டாகவே சொல்யூஷன் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு எப்படி பார்க்கணும்னா நண்பர்கள் கிட்ட சொல்யூஷனை கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, அல்லது வந்து உங்களோட வெல்விஷர்ஸ் யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு முடிவு எடுக்க போறேன்னா அவங்க கிட்ட கேட்டு ஒரு முடிவு எடுங்க, கண்டிப்பா சரியா வரும். ஆனா நீங்க சொந்தமா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவு தவறாகத்தான் போகும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது ஏன்னா அந்த செவ்வாய்க்கு இது சேர்க்கை அந்த குழப்பத்தை தான் கொடுக்கும், தெளிவை கொடுக்காது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சில சில அலைச்சல்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? ஒரு மாதிரி அலைச்சலோடயே இருக்கும். பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதனாலேயே ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் இருக்கும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில். அதற்கடுத்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியனும் குருவும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் சேர்க்கை பெற்றிருப்பாங்க. அந்த சூரியன் குரு சேர்க்கை எட்டாம் இடத்துல இருக்கிறது மறைமுகமான வழியில வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். சில பேருக்கு ஏன்னா ரெண்டாம் அதிபதி மறைந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறது சிறப்பு தாங்க. சில பேருக்கு இந்த காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக சில உயர்வையும் கொடுக்கும். எதிர்பாராத வகையில வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா எப்பயோ கொடுத்த பணம் இப்போ வந்து வசூலாகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தையும் நான்காம் இடத்துல ராகுவையும் பார்க்கறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டத்துல எதிர்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது ராசிக்கு பாக்கியத்துல புதன் அமர்ந்திருக்கிறது சிறப்பு தாங்க. லாபாதிபதி பாக்கியத்துல அமரும் போது தந்தை சம்பந்தப்பட்ட வழியில சில முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுப்பார், வருமானத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியில இருந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் சரியாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக சுய தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனச்சிதறல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகள் கவனங்கள் அதிகமாக செல்லும். கொஞ்சம் ஃபோக்கஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக தேவை உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி அமர்ந்து செவ்வாயினுடைய பார்வை இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஓடாம நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. ஏன்னா எப்போ வேணாலும் காசு சம்பாரிச்சுக்கலாம், பணம் சம்பாரிச்சுக்கலாம். ஆனா உடம்பு போச்சுன்னா போச்சுதான். அதனால வந்து ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிகம் அனுஷ பொறுத்த அனுஷத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது இந்த டைம்ல பாத்தீங்கன்னா மாதிரி இரண்டாவது பகுதியில், அதாவது செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வருவாருங்க. சனியினுடைய பார்வையை வாங்கியிருப்பார். அதே மாதிரி சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருப்பார். சூரியன் ராசிக்கு பாக்கியத்துல புதனோட சேர்க்கை பெற்றிருப்பார். இந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரான ஒரு காலகட்டமாக தான் விருச்சிகத்துக்கு இருக்க போது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் நீங்க அதிகமா எடுத்துக்கணும். அது நண்பர்களா இருந்தாலும் சரிங்க, உறவினர்களா இருந்தாலும் சரிங்க, பெரும்பாலும் கடன் கொடுக்காதீங்க, இல்லைன்னே சொல்லுங்க. கொடுத்தீங்கன்னா கொடுத்த காசு திரும்ப வராது. ரெண்டாவது இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுவா இருக்கு. சரிங்களா? திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா பொருளாதார ரீதியாக நிறைய செலவுகள் விரயங்கள் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சேவிங்ஸ் உங்களால் அதிகப்படுத்திக்க முடியும். எதிர்காலத்துல நீங்க பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணி முதல் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் எட்டாம் இடத்துல மறைவு பெற்று குருவோட சேர்ந்து சேர்க்கை பெற்று தேய்பிறை அமைப்புல இருப்பாருங்க. இது கொஞ்சம் சிறப்பு கிடையாது தான், சரிங்களா? பட் என்னதான் குருவோட சேர்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் கூட அவர் தேய்பிறை அமைப்புல இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க இந்த காலகட்டங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஆனா பெரிதளவுக்கு பாதிப்பு இருக்குன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பாதிப்புகள் மட்டுமே இருக்கும். ஓரளவுக்கு ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இருக்கும், சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தான் உங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.